நீலகிரி மாவட்டம் குன்னூர் பாய்ஸ் கம்பெனி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் கொடியேற்றம் மற்றும் தேர் திருவிழாவிற்கு அனைவரும் பங்கேற்க வேண்டும் என பங்கு தந்தை ஆரோக்கியராஜ் அழைப்பு விடுத்துள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பாய்ஸ் கம்பெனி பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்தில் கொடியேற்ற விழா நாளை 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி மாலை 5 மணிக்கு கேட்டில் பவுண்டு பகுதியிலிருந்து கொடி ஊர்வலம் நடைபெறுகிறது. பின்பு திருத்தலத்திற்கு முன்பு உள்ள கொடிமரத்தில் அன்னையின் கொடி ஏற்றப்படுகிறது. தொடர்ந்து தினமும் நவநாள் திருப்பலி நடைபெற உள்ளது. முக்கிய திருவிழாவாக அன்னையின் பிறந்த நாள் விழா பங்கின் குடும்ப விழாவாக வரும் 8ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் தலைமையில் ஆடம்பர திருவிழா கூட்டு திருப்பலி நடக்கிறது. இதனை கேரளா திருச்சூரிலிருந்து 6 அடி உயரம் உள்ள மாதா சிலை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனையொட்டி அனைத்து பங்கு மக்களும் கலந்து கொள்ள பங்கு தந்தை ஆரோக்கியராஜ் அழைப்பு விடுத்துள்ளார்.
புனித ஆரோக்கிய அன்னையின் பிறப்பு விழா ஆகஸ்ட் 29ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 9 நாள் நவ நாட்களை தொடர்ந்து செப்டம்பர் 8ஆம் தேதி ஆயர் அமல்ராஜ் தலைமையில் ஆடம்பர கூட்டுத் திருப்பலியும் மாலை தேர் பவனியுடன் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. ஆலயம் வருவோம், ஆசீர் பெறுவோம், அன்னையின் அருளால் அகமகிழ்வோம். அன்னையின் பக்தர்களே, நன்றி.